நான் வர வழியில் பார்த்தேன், ஒரு தாத்தா ஒருத்தர் வந்து ஃப்ரீயாக எல்லாத்துக்கும் காஃபி கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் குடிச்சு. ஸோ நம்மளும் நம்ம கொஞ்சம் காஃபி கொடுத்தாங்க, குடிச்சிட்ருக்கோம். அப்புறம் டேட்ஸு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரீ ஃப்ரீ காஸ்ட், சார்ஜஸ் கிடையாது, ஃப்ரீ. காஃபி சூப்பராக இருக்குது. காஃபி காசு சேல் பண்ணிடலாம் கடையில், இல்லை ஃப்ரீ தான் கொடுங்க அப்படின்னாங்க. ஸோ வாங்கி குடிச்சாச்சு. ஒமானி டேட்ஸு அதுவும் கொடுத்தாங்க ஃப்ரீயாக. சூப்பராக இருக்குது. இதுதான் மஸ்கட்டோட போலீஸ் ஸ்டேஷன். மஸ்கட்டில் எல்லா இடமும் க்ளீனாக தாங்க இருக்குது. இதை தாண்டி போயிட்டீங்களா அப்படியே வேறு மாதிரி இருக்கும். நம்ம இப்போ சிவன் கோயில் போகிறதுக்கு பாதையை பார்த்துட்டு இருந்தோம். கைஸ், ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து ஒரு வழியாக சிவன் கோயில் பக்கத்தில் வந்தாச்சுங்க. ஸோ இதுதான் வந்து மஸ்கட்டில் இருக்கிற ஓல்டு மஸ்கட்டில் இருக்கிற சிவ மந்திர், சிவன் கோவில். ஸோ அந்த பக்கம் இந்தியன்ஸ் நிறைய பண்ணிக்கிறாங்க. ஸோ என்ன என்னண்ணா good morning, good morning. Some take videos. Timing போட்டிருக்காங்க பாருங்கள். நல்ல வேலை, இன்னொரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குது க்ளோஸ் பண்ணால். மார்னிங் சிக்ஸ் டு மதியம் morning six to eleven thirty A M வரையும், evening five to nine P M வரையுங்க. ஆரதி வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஏஎம் எடுப்பாங்க, ஈவினிங் வந்து செவன் ஓ கிளாக் எடுப்பாங்க. இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். ஸோ மஸ்கட்லேயே நம்ம சிவன் கோயில் ஒன்று இருக்குது. உள்ள ஆலமரம்லாம் இருக்குது. கைஸ், இப்போ சிவன் கோயிலுக்கு உள்ளே போயிட்டு அப்படியே வெளியே வராங்க. ஸோ சூப்பராக இருந்தது. அப்படியே வந்து பழைய கோயில் மாதிரிலாம் இருக்குது, நம்ம ஊரில் இருக்க கோயில் மாதிரிலாம் இல்லை. இங்கே அவங்க ஆர்கிடெக்சரே வேறு மாதிரி. கரெக்டாக லெவன் தேர்ட்டிக்கு க்ளோஸ்டு. ஸோ இப்போது ஒரு சில பேர் கொஞ்சம் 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 கூட்டமாக தான் இருக்குது. இங்கே வந்து நிர்வாகமே யாருன்னு பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் தாங்க பண்ணுறாங்க. ஸோ இது வந்து சவுத் இந்தியன் கோயில் மாதிரியே தெரியல எனக்கு. நம்ம ஊரில் போகிற சிவன் கோயில் மாதிரி தெரியல. மலேசியாவில் நிறையா கோயில் போயிருக்கேன், ஸ்ரீலங்காவில் போயிருக்கேன். ஸோ இந்த கோயில் அப்படியே வித்தியாசமாக வேறு மாதிரி இருந்தது. ஏன் தமிழ் ரொம்ப ரேருங்க. தமிழ் ஆட்கள் பார்க்குறது ரொம்ப ரொம்ப ரேராக இருக்குங்க. மலையாளிஸும் நிறையா இருக்காங்க. ஆக்சுவலாக சொல்ல போனால் நிறைய மலையாளிஸ் இருக்காங்க. ஸோ இந்த ஏரியாலாம் பாருங்கள், இது வந்து ஒரு ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க இங்கே. ஆனால் ஒரு பயங்கர க்ளீனாக வச்சு ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்குது இந்த ஏரியாவில். ஓல்டு மஸ்கட் சூப்பராக இருக்குது.
ஸோ இங்கேருந்து ஏதாச்சும் கேப் ஏதாச்சும் புக் பண்ணிவிட்டு வேறு இடத்துக்கு போகலான் இருக்கேங்க. இங்கே பாரு, குட்டி குட்டி பார்பர் ஷாப்லாம் இருக்குது பாருங்கள் அந்த பக்கம். நீங்கள் வந்து ஓமானில் வந்து பிஸ்னஸ் பண்ணலாங்க. ஸோ துபாயோட ரொம்ப குழப்பம் கிடையாது. துபாயில் தான் பயங்கரமாக செலவாகும் இந்த அது இதுன்னு. ஸோ இங்கே வந்து சிம்பிளாக இது பண்ணலாம். துபாயில் வந்து நான் வந்து கடை வச்சுருந்தேன். ஒரு எனக்கு என்னென்னு அந்த பிஸ்னஸ் தெரியாது. சலூன் ஒன்று ஆரம்பித்தேன். மா பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன். நான் வந்து மெயினான ஏரியாவில் வச்சுருந்தேன். நான் லைட்டு ரொம்ப அழுக்காக இருந்தாலும் பயங்கரமாக வந்து செக் பண்ணுவாங்க, ஃபைன் பயங்கரமாக போடுவாங்க. ஸோ இங்கே கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் பரவாயில்லைங்க. துபாயை கம்பேர் பண்ணும்போது இங்கே ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் அந்தளவு இருக்காதுன்னு நினைக்கிறேன். You you are from brother? You are from India?
Yes, Indian.
I want to go Muttrah
Mathura, the tourist place is, is side.
this side.
Yes.
You Malayali?
Yeah, no, I mean Gujarati.
Gujarati. Okay sir, okay. Uh, Any taxi only available?
Yeah, then then side.
That side only taxi available? Okay fine, thank you thank you sir. இந்த நான் ஊர்லேருந்து மஸ்கட்லேருந்து மட்டும் இந்த மாதிரி கல்லெல்லாம் உடச்சி எடுத்தோம்னா பா பாதி ஊருக்கு ரோடு போடலாம், கால் சல்லி போட்டு ரோடு ரோடு போடலாம் போல இருக்குங்க. அந்தளவு எங்கே திரும்பினாலும் மழை தான். அது நல்லாயிருக்கும். அது அப்படியே நிறையா வீடு இருக்குங்க. அப்படியே இந்த மாதிரி வீடெல்லாம் இருக்குது. ஸோ அப்படியே இந்த வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மலையாக இருக்குது, அழகாக இருக்குது. எல்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்குது இந்த ஏரியாவில் ஃபுல்லாக. அப்படியே மலை எல்லாமே மலைக்கு கீழே வர மாதிரியே அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் இங்கே வந்து வாழ்கிறதுக்கு பயங்கர பொறுமை வேணுங்க. நம்ம ஊரில் இருக்க மாதிரி கச்ச கச்சன்னு இல்லாமல் ரொம்ப பொறுமையாக அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கலாம். இந்த இருக்குது வேப்ப மரம். ஸோ அரப் கண்ட்ரியில் வந்து நிறைய இடங்களை வந்து இந்த மாதிரி வேப்ப மரத்தை வந்து நட்டுருக்காங்கங்க. ஸோ நம்ம ஊரில் அருமை தெரிய மாட்டுது. ஸோ இங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த வேப்ப மரத்தோட அருமை தெரியுது. ஏன்னா வேப்ப மரத்துல வந்து நல்லா குளிர்ந்த காற்று வரும், உடம்புக்கு நல்லதுன்னு நினைக்கிறாங்க. துபாயில் எங்கே திரும்பினாலும் வேப்ப மரம் தாங்க இருக்கும். ஸோ மஸ்கட்லேயே நான் பார்த்தீங்கன்னா நிறைய வேப்ப மரம்லாம் பார்த்தேன். நம்ம ரோட்லலாம் ஒன்று ரெண்டு பேர் தாங்க நடந்து போவாங்க. ஆனால் பயங்கரமான சேஃப்டிங்க கண்ட்ரி, பயங்கரமான சேஃப்டி. லேடிஸ்க்கும் சரி பயங்கர சேஃப்டி இந்த கண்ட்ரி. நம்பி வந்து நீங்கள் தனியாக லேடிஸ் போனால் கூட யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ அப்பார்ட்மெண்ட்ஸ் மேக்ஸிமம் இங்கே வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸ் தாங்க அதிகமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது. இவங்க அப் அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு இங்கே நீடே தேவையே கிடையாது. சொல்ல போனால் தனித்தனியாக இண்டி ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவல் ஹவுஸ் வச்சா கூட ஊரில் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் லேண்டு வந்து ஃப்ரீயாக தாங்க இருக்கும். கிட்ட பார்த்தீங்கன்னா ஓமன் நாட்டில் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து இடங்கள் வந்து மக்கள் வாழலைங்க. மிச்சம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் இதில் தான் வந்து மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க.
இது ஒரு வீடு, பயங்கர டேமேஜாக இருக்குது. ஆள் வசிக்கிறாங்களா இல்லையா அந்த வீட்டிலலாம்? இந்த மாதிரி வீடை விட்டுட்டு அப்படியே போயிடறாங்க பாருங்கள். நம்ம ஊர்லனா நார்மல் நல்லா இருக்க வீடே இடித்து கட்டிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வீடு நல்லா இடித்து ஸோ ஃப்ளாட் அப்பார்ட்மெண்ட் கட்டி விற்றுருவானுங்க. நம்ம நாட்டில் சிங்கெல்லாம் போச்சு, வீடு வந்து பழசாச்சுன்னா விட்டுட்டு வேறு இடத்துல வீடு வாங்கிட்டு போயிடுவாங்க போல இருக்குது. டேமேஜான வீடு நம்ம பாட்டு உள்ளே போகக்கூடாது பெர்மிஷன் இல்லாமல். நம்ம ஊர் மாதிரி கிடையாது. ஓ வீடை பாருங்கள், ரொம்ப டேமேஜ் ஆகி கிடக்கு. கைஸ், குதிரையை வந்து இறக்கிட்டு போகிறாங்க இந்த இதுலேருந்து. நிறையா குதிரையை வந்து இறக்கிட்டு போகிறாங்க இந்த ட்ரக்கில் இருந்து. ஓ இங்கே பாருங்கள், ஒரு குதிரை இறக்குது பாருங்கள் ட்ரக்கில் இருந்து. ஸோ அதான் மிலிட்ரின்னு நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ இதெல்லாமே குதிரை ரைடு போகிறதுக்காக அந்த ரோந்து போவாங்கல்ல குதிரைப்படைக்கு. ஸோ அதனால் குதிரை இறங்குது. இதன் மூலமாக அவங்க குதிரையில் போவாங்க பாருங்க. எல்லாம் பார்க்க ஜாக்கி மாதிரி இருக்காது. ஆ இங்கெல்லாம் ரெஸ் ஹிலாட் அல் அடாபஹா ஒன்றும் புரியல ஏரியா பேர். மேக்ஸிமம் எல்லாமே ரெசிடென்சியல் ஏரியா தாங்க. இப்போ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த அரச குடும்பமெல்லாம் வாழ்கிறாங்களா அந்த ஏரியா, ஸோ மிலிட்ரி ஏரியாக்குள்ளே தான் போயிட்டு வந்து போயிட்டு வந்தோம். இங்கே தான் வந்து பஸ்ஸு வரும் நாங்கள். ஸோ இங்கேருந்து நான் ஏறி ஏறி இந்த மத்ரா சவுக்குக்கு முன்னாடி ஒரு இடம் இருக்குங்க. ஸோ மத்ரா சவுக்கு இப்போ போக முடியுமான்னு தெரியல, ஏன்னா ஒன் ஓ கிளாக் ஒன் தேர்ட்டிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம். ஸோ அதுக்கப்புறம் என்னங்க வீடு எத்தனை குட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ டாக்ஸி இங்கே வரும் நாங்கள். இங்கே தான் வந்து டாக்ஸி வந்தால் நீங்கள் ஏறி போகலாம் அப்படின்னாங்க. ஓ டாக்ஸி வருது கேட்போமா? இங்கே வந்து நிற்க மாட்டேறான் ஒருத்தனும். மத்ரா சவுக் அந்த பக்கம் நிற்கணுங்க. நம்ம ஊர் ஞாபகத்தில் நான் வந்து எப்பயுமே கீப் லெஃப்டே ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்போம். இங்கெல்லாம் கீப் ரைட். டாக்ஸி கரெக்டாக கேட்போம். Sir, the Muttrah Souq front, that ship standing, no, the view point, the Muttrah Souq front, front front that view, the beach view.
Matraso. Same road, bro.
How much?
I am only coming now.
One
Now I am only. How much?
دولار ولا
Ah,
two ريال؟
two riyal. No sir, no sir, no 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 sir, no sir, too much, it's too much.
One ريال كم؟
I give only three hundred from coming. I just uh, in Ruby I pay two hundred, three hundred come to this area. இதெல்லாம் வந்து ரெசிடென்சியல். இங்கே இங்கெல்லாம் வந்துட்டு வாழ்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா அமைதியாக இருக்கும் இந்த ஏரியா பார்க்குறதுக்கு. பஸ் ஸ்டாப்பு, இந்த பஸ் ஸ்டாப் போர்டு போட்டிருக்காங்க. பஸ்ஸை காணோம் ஒன்றும். சார் டாக்ஸி வந்தால் ஏதாச்சும் நாலு அஞ்சு பேர் ஷேரிங்கில் வருவாங்களாங்க, அதுதாங்க சீப்பு. தனியாக போனால் ரெண்டு ரியால் மூணு ரியால் கேட்குறானுங்க. என்ன வீடு இவ்வளோ குட்டியாக இருக்குது, செம்ம குட்டியாக இருக்குது வீடு. எல்லாம் சினிமாவில் பார்த்துருக்கேன், அந்த ஈராக்கு ஈரான் படங்களில் பார்த்த மாதிரி இருக்குது வீடுங்கெல்லாம். டர்க்கிஷ் மூவி அப்புறம் வந்து ஈரான் மூவியில் பார்க்கும்போது வீடு எப்படி இருக்குமோ அந்த அராப் வீடு, அதே மாதிரி இங்கே நிறைய வீடுகளை பார்க்கலாங்க இங்கே வந்தீங்கன்னா. ஓல்டு மஸ்கட். எனக்கு பின்னாடி பாருங்கள், ஒரு கப்பல் தெரியுதா? ஸோ அந்த கப்பல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வேர்ல்டு டூர் போகிற கப்பலுங்க அது. இந்த பல நாடுகளுக்கு சுற்றி இப்போ வந்துட்டு இருக்கு. நிறையா அப்படி நிறையா கண்ட்ரியாக சுற்றி போதாங்க. இப்போ வந்து மஸ்கட்டில் வந்து இந்த கப்பல் நிற்கிதுங்க. Four days. So மஸ்கட்டில் வந்து ஃபோர் டேஸ் வந்து ஹால்ட்டுங்க அந்த கப்பல். இப்போது அந்த மலைக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கப்பல் நின்றுக்குச்சு. வரும்போது பார்த்தேன், காரில் வரும்போது பார்த்தேன். ஸோ இந்த இடத்த பாருங்க, வேறு லெவலு, வேறு லெவலு, வேறு லெவலு, அருமையாக இருக்குங்க. மஸ்கட் வந்து வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. துபாயெல்லாம் தோற்று போகும் உண்மைக்கே. வந்து துபாயில் இருக்குது, ஹார்பர் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அதை விட அந்த மஸ்கட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. Old Muscat. Indians, Iran.
Yeah, I like India. <laughs>
<laughs> So so cute, so cute, so cute. Okay. You are single.
Yeah.
You are not married.
No,
Why?
I don't like it.
You don't like marriage? Oh, we are we are uh, like Iran girls very much.
<laughs>
So Iran girls are so beautiful.
Yeah, the man is not good.
Um, oh, all mans are not not good.
<laughs> Yeah.
Uh, some. <laughs> Okay, okay.
<laughs> Thank you.
So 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 much.
Thank you so much.
Okay, <laughs> guys.
<laughs>
So வந்து இந்த மத்ரா, அந்த மத்ரா ஏரியா இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அங்கே தான் வந்துட்டு நிறைய வந்து டூரிஸ்ட் பீப்புள்ஸ் வந்து இறங்குறாங்க. ஸோ அந்த பஸ்ஸில் பக்கத்தில் சவுதியிலேருந்து அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா துபாயிலேருந்து ஸோ நிறைய பஸ் இங்கே வருது. இங்கே வந்து டூரிஸ்ட் பஸ்ஸெலாம் இருக்குது பாருங்க. பிக் பஸ் மஸ்கட்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? ஸோ நிறைய டூரி டூரிஸ்ட் வந்து அங்கே வந்து இறங்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இடங்க, ஓமன்லேயே வந்து முக்கியமான ஒரு இடம். இவ்வளோ இறங்கும் போதே வந்து ஒரு இம்ப்ரெஷன் பயங்கரமாக இருக்கும் அந்த ஊரை பற்றி. உள்ளே போக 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 சுமாராக தான் இருக்கும். பட் இந்த ஏரியாலாம் பயங்கர சூப்பராக இருக்குங்க.
இங்கே ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குது. எல்லா இடத்துலையும் வந்து நீங்கள் பஸ் போகணும். அந்த மஸ்கட் டு மத்ரா அந்த பஸ்ஸில் தான் நம்ம வந்தோம். மஸ்கட் டு மத்ரா பார்த்தீங்களா, இது நேராக அல்லாலம் பேலஸ் போவோம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ருவி பஸ் ஸ்டேஷன் வந்துடுங்க. ருவிலேருந்து நாலாம் number bus, four number four bus number four பார்த்தீங்கன்னா மஸ்கட் டு மத்ரா போகும். ஸோ அந்த பஸ்ஸில் ஏறினீங்கன்னா நேராக அல் அலம் பேலஸில் விடுவாங்க. நீங்கள் அங்கே இறங்கி அப்படியே ஒரு மூணு நாலு கிலோமீட்ரு அந்த பீச் ஓரத்துலேயே நடந்துக்கிட்டே வரலாம், வியூ பார்த்துக்கிட்டே வரலாம். நான் கொஞ்சம் தூரம் பஸ்ஸில் போனேன், கொஞ்சம் தூரம் வந்து நடந்து வந்தேங்க. ஸோ நடந்து போகிறதுக்கு சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. கைஸ், இது வந்து மத்ராவில் இருக்கிற ஃப்ரூட் அண்ட் வெஜிடபிள் மார்க்கெட். ஆ பாருங்கள் மார்க்கெட்டை. நார்மல் நம்ம ஊர் மளிகை கடை மாதிரி தான் இருக்குது, சூப்பர் மார்க்கெட் மாதிரி இருக்குது. ஓ ஒமானி டேட்ஸ், ஒமானி டேட்ஸ். ஒமானில் வந்து டேட்ஸ் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ம் இந்த மசூனை பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சீப்புங்க. அது நம்ம ஊர் ரேட்டுக்கே ஒரு பத்து பதினஞ்சு ரூபா இருபது ரூபா கிட்ட வரும். ஸோ நம்ம மோர் மாதிரி இருக்குது. இப்போ இதுதான் இங்கே கொஞ்சம் சீப்புன்னு பார்த்துங்க அப்படின்னு. ஏய் கோலாலாம் ரேட் கம்மியாக இருக்கே. இதே கோலா நேற்று மூணு முந்நூறு இதுக்கு வாங்கினேன், இப்போ வெறும் ஹண்ட்ரட் தான் போட்டிருக்காங்க. இது ஹோல்சேல் மாதிரி இங்கே கொஞ்சம் ஐஸ் டீ சாப்பிட்லாமா? மதியம் நான் சாப்பிடவே இல்லை. Muttrah fruit market very famous. Excuse me. Nuts ரொம்ப பெருசு கிடையாது, ஓரளவு பெருசு, ரொம்பலாம் பெருசு கிடையாது. இருக்குது எல்லாமே இருக்குது. ஸோ இவ்வளோ தான். ஆ you are also same D J. So pocket three. Aha ஹா ஹா ஹா. Oh you are from you from Japan?
Hong Kong.
Hong Kong. You from Hong Kong. Nice to meet you brother. So நம்மள மாதிரி அங்கே வந்து டிஜே யூஸ் பண்ணிட்டு இருக்க D J pocket three. Yeah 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 keep rocking. Thank you. அப்படியே கருவாடு வாடி அடிக்குது உள்ள பயங்கரமாக வித்தியாசமாக ஸ்மெல் அடிக்குது. ஸோ இங்கே நம்ம நிறைய டூரிஸ்ட் இந்த ஷிப்லேருந்து வராங்க பார்த்தீங்களா. ஸோ எல்லாமே ஷாப்பிங் வந்திருக்காங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு இடம் சுற்றி கேட்டு வாங்க போல இருக்குது மஸ்கட்டில். கிட்டத்தட்ட ஃபோர் டேஸு. ஓமனில் வேறு சில இடங்களுக்கு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் கிட்ட இங்கே கப்பல் நிற்குமாங்க. ஸோ அது வரைக்கும் இந்த ஓமன் கண்ட்ரியில் நிறைய இடங்கள் சுற்றி காட்டுவாங்களாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் அந்த சாரி எக்ஸ்கியூஸ் மீ கப்பல் டூர் வந்திருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க ஓமனில் ஃபோர் டேஸ் இருக்காங்க. மஸ்கட்டில் தான் கப்பல் இறங்கி அந்த கப்பல் அங்கே அந்த பக்கம் நிற்கிது ஏற்ற மாதிரி. ஸோ அங்கேருந்து இங்கே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு மஸ்கட் சிட்டி டூரு, அப்புறம் ஓமனில் வேறு சில இடங்களில் ஒரு சில இடங்களை சுற்றி நாலு நாள் நல்லா நிறைய இடங்கள் சுற்றி காட்டுவாங்க போல இருக்குது. அப்படியே ஒவ்வொரு கண்ட்ரியும் அந்த கப்பல் போயிட்டுருக்குங்க. இந்த பக்கம் நிறையா பேர் வந்து மீன்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க. Yes, okay. You're from brother?
From Nepal.
Nepal.
Only for fishing, brother.
Okay brother, okay brother. So எப்படி வலையை தூக்கி போட்டு மீன் பிடிக்கிறாங்க. Oh, I'm from India. ம் இது தண்ணிக்கு நடுவில் இது நல்லா ஆழம், பயங்கர ஆழம் அந்த பக்கம் தண்ணிலாம். ஸோ நடுவில் இந்த மாதிரி பாதை மாதிரி போட்டு வச்சுருக்காங்க பார்த்து. ஸோ இதெல்லாம் வந்து மீன் பிடிக்க போவாங்க போல இருக்குது. மேக்ஸிமம் மீன் பிடிக்க போகிறாங்க ஓமானி பீப்புள்ஸு. அப்புறம் பாகிஸ்தானிஸ்லாம் வந்து ஒர்க் பண்ணுவாங்க இங்கே ஃபிஷ் மார்க்கெட்டில். அஸ்ஸலாமு அலைக்கும்.
وعليكم زين برابر.
அஸ்ஸலாம். You are from Pakistan.
Pakistan.
You are doing fishing, yeah?
Ah, fishing.
You are you are everybody is doing fishing. Now you are going for fishing or finished?
Finished.
Finished morning only, yeah? Morning timing?
Timing first time good morning or uh, good afternoon के बाद.
Morning. Morning, afternoon also. Okay, okay. This this is the boat, huh? Fishing boat. Oh, how many people you go for fishing? Daily, daily you go for fishing?
Daily, daily.
Daily, okay. You are working? Okay, okay. Assalamu alaikum. <laughs> ஃபுல்லாக பாகிஸ்தான் தாங்க மீன், பாகிஸ்தான்காரங்க தான் வந்து இங்கே மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அது ஃபெரி. ஸோ அதெல்லாம் வந்து போலீஸ் போட்டுங்க, போலீஸ் போட். அது வந்து போலீஸ் போட்டு ரெண்டு ரெண்டு மூணு போலீஸ் போட் நிற்கிது. ஸோ அதெல்லாம் வந்து நார்மல் ஃபெரி. அதுக்கு ஒரு சின்ன ஷிப் மாதிரி நிற்கிது பார்த்தீங்களா. ஷிப்புக்குள்ளே கூட நிறைய போட்லாம் நிற்கிது.